இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கல்யாண நாள். எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா 25வது வருஷம். சிறப்பாக வந்து கால் எடுத்து வச்சிருக்காங்க கல்யாண நாள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கேக் வாங்கினது சர்ப்ரைஸாக வெட்டுறோம். பாருங்க, வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாரை வாங்கி வந்துடா? டேய் இருடா இருடா, சொக்கா போட்டு வரேன்.
பேசிட்டு இருந்தோம். இதோட அருமை தெரிஞ்சுதா இப்போ?
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. அவர்தான் முதல்ல. வணக்கம் தம்பி.
அதெல்லாம் கட் பண்ணிக்கோ.
சரிடா.
சரி எடுத்துட்டுமா?
இருடா, ஒண்ணுதான்டா. எங்க ஆல்ரெடி இது காணோம்.
இது உள்ள பத்துங்குது.
விட்டு விளம்பரம்.
உடனே போன் அடிப்பான் தம்பி. என்னம்மா கேக்கா?
பிரச்சனை ஏதாவது வருமோ?
வரும்.
Happy birthday.
நல்லா நல்லா இருக்குதா?
ஆ.
ஊதிட்டு வெட்டக்கூடாது கேக்கு.
ஊதிட்டு வெட்டக்கூடாதா?
ஆமா, ஏற்றிட்டு தான் செய்யணுமா கண்டி.
வெட்டுறா கேக்க.
வெட்டுறா.
வெட்டுங்க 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 வெட்டுங்க.
திங்கிறது ஏரியா அவசரப்படாத.
தூக்கிட்டுமா?
வெட்டு பண்ணாடி.
ஏடா கத்தி வச்சுட்ட?
உன்னோட வீரத்தெல்லாம் காட்டக்கூடாது. மூஞ்சிங்க பாருங்கடா, கேமரா காட்டுங்கடா.
கேமரா மேனே எடுத்து.
உரிமைக்கு உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன்.
வெட்டுங்க வெட்டுங்க.
மூஞ்சி ஏறானா?
என் வாங்கி போட்டுறேன்.
திருப்பு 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 மூஞ்சி காட்டுறாங்க.
யாரு?
காலையில.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா. நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
நல்லா
ஏ கேமரா ரோல் ரோல்.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
Ready ready ready.
ஆ, என்னடா மொத்த கேக்கு நீங்களே துண்டுறீங்க?
குழந்தை வேணாம் வந்து பிரச்சனை பண்ணானா பண்ண முடியுமா? பண்ண விட்டுருவோமா?
அந்த கையில இருக்குது குடு. சீ.
சீ. கொஞ்சமா.
நல்லா இருக்குப்பா.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல வெட்டிங் ஆனிவர்சரின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நாள் சந்திப்போம்.
பாய்.